Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy, Perambalur. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ இருக்கும், ப்ளஸ் வந்து வேகன்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன சொல்லியிருப்போம்னா, டிசம்பர் எண்டு, டிசம்பர் லாஸ்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு SI NOTIFICATION வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு அப்டேட் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அப்போ வந்து டிசம்பர் ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு SI NOTIFICATION வந்து உங்களுக்கு டிசம்பர் எண்டில் பப்ளிஷ் பண்ணுற மாதிரி தான் வந்து பிளானில் இருந்தாங்க. அப்போ ஃபுல்லாக வந்து அந்த எஸ்டிமேட் வேகன்சி டீடைல் ஃபுல்லாமே ரிப்போர்ட் பண்ணி உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனுக்கான எல்லா ப்ராசஸும் கம்ப்ளீட் ஆகி உங்களுக்கு வந்து டிசம்பர் எண்டில் பிளான் பண்ணுற மாதிரி வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்து டிசம்பர் லாஸ்ட் வீக் அப்படின்ற மாதிரி வந்து மெமோவும் வந்து பாஸ் ஆகி இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து நம்ம டிசம்பர் ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு நம்ம ஒரு அப்டேட் கொடுத்துருப்போம், நம்ம டிசம்பர் எண்டில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு டிசம்பர் 9th வந்து ஒரு எஸ்ஐ கேஸ் வந்து ஹியரிங் இருந்துச்சு. அந்த கேஸ் வந்து 9ஆம் தேதியே முடிஞ்சிருக்க வேண்டியது. ஸோ அது வந்து வாய்தா வந்து வராதனால, ஜட்ஜ் வராதனால அது வந்து தள்ளி தள்ளி போய் அது வந்து கடைசியில் வந்து மறுபடியும் வாய்தாக்கு வந்தப்போ உங்களுக்கு ஜனவரி 7ஆம் தேதி வந்து லாஸ்ட் ஹியரிங் சொல்ல முடியாது, அடுத்த ஹியரிங் அப்படின்னு மாதிரி வந்து கேஸை வந்து ஹியரிங்க்கான போஸ்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து உங்களுக்கு SI NOTIFICATION வந்து உங்களுக்கு டிசம்பர் எண்டில் உங்களுக்கு வரலை. ஸோ அந்த கேஸு வாய்தா வந்து உங்களுக்கு ஜனவரி 7 வந்து போஸ்ட்போன் ஆன காரணத்தினால, ஸோ அதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்ச சர்க்கிளை நம்ம விசாரிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து SI NOTIFICATION December எண்டில் இருக்காது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தகவல் கிடைச்சிச்சு. ஸோ அதனால தான் நம்ம முந்தானத்தை நம்ம கம்யூனிட்டி டேப்பில் நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். SI NOTIFICATION வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம விசாரிச்ச வரைக்கும் உங்களுக்கு தாமதமாகலாம் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு அப்டேட் கொடுத்துருப்போம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து ஏகப்பட்ட யூடியூப் சேனல் அகாடமியில் வந்து நிறைய பேர் வந்து டிசம்பர் எண்டில், அதாவது வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து டிசம்பர் லாஸ்ட் வீக்கில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருன்னு சொல்கிறாங்க சார், கன்ஃபார்ம் வந்துடும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நிறைய பேர் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ நம்ம போட்டிருப்போம். கேஸ் வந்து போஸ்ட்போன் ஆனதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டிருப்போம். உங்களுக்கு டிசம்பர் எண்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்து வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ப்ளஸ் வந்து பிசி நோட்டிஃபிகேஷன் முதல்ல வருவதற்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு அப்டேட் நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து நோட்டிஃபிகேஷன் வரல. இந்த இயரும் வந்து அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சனி ஞாயிறு, அதுக்கப்புறம் திங்கள் செவ்வாய் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு டிசம்பர் இந்த வருஷம் முடிய. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு SI NOTIFICATION கண்டிப்பாக இருக்காதுப்பா. இந்த வருஷம் உங்களுக்கு SI NOTIFICATION இருக்காததுனால தான் உங்களுக்கு வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்டில் அதாவது அந்த SI NOTIFICATION 2024 தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு காலம் வந்து இருந்திருக்கும். அந்த காலத்தை வந்து தூக்குனாங்க. ஸோ இதை வந்து நிறைய பேர் வந்து நிறைய இன்ஸ்டியூட்டில் வந்து உங்களுக்கு வந்து இந்த காலத்தை தூக்குனதுனால உங்களுக்கு வந்து இந்த வீக் வந்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமை SI NOTIFICATION வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ப்ளஸ் வந்து மாடல் கொஷினும் வந்து சம் சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் மாடல் கொஷின் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய சேனல்ஸ் வந்து ரூமர்ஸ் வந்து கிளப்பிட்டு இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அது வந்து காரணம் கிடையாது. இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் வந்து விட மாட்டாங்க. ஸோ விடாதனால தான் வந்து அந்த காலத்தை தூக்கியிருக்காங்க, ரைட்டா? ஸோ வந்து எப்போ சார் SI NOTIFICATION இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த கேஸ் ஹியரிங்கில் வந்து லாஸ்ட்டாக SI கேஸ் ஹியரிங்கில் நடந்ததில் என்ன ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சில மிஸ்டேக் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி TNUSRB வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க அவங்களோட மிஸ்டேக்கை. அதனால வந்து நாங்கள் வந்து ஜனவரி 2ஆம் தேதி வந்து நாங்கள் அது ஃபுல்லாத்தையுமே நாங்கள் கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட்டை நாங்கள் வந்து கோர்ட்டில் வந்து நாங்கள் சப்மிட் பண்ணுறோம். சப்மிட் பண்ணிவிட்டு அது ஃபுல்லாக கரெக்ட் ஆனதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் வந்து நாங்கள் வெப்சைட்டில் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம் அந்த ரிசல்ட்டை. ஸோ வந்து அதுக்கப்புறம் ஜனவரி 7ஆம் தேதி வந்து நம்ம டிஸ்கஷனை வச்சுக்கலாம் அப்படின்னு மாதிரி வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஜனவரி 7ஆம் தேதி வந்து இந்த கேஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஃபைனல் ஆயிரும். கண்டிப்பாக இந்த கேஸ் வந்து முடிஞ்சிடும். ஸோ அதில் வந்து ஒரு சில பேர் வந்து அவங்களுக்கு வேலை வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்க வேண்டிய வேலையை யார் யாருக்கெல்லாம் வந்து TNUSRB பண்ண மிஸ்டேக்னால வந்து வேலை வாய்ப்பை இழந்தாங்களோ, அதாவது ரிசல்ட்டில் வந்து வெளியே போனாங்களோ, அதில் வந்து ஒரு சில மாணவர்களுக்கு இதில் வந்து உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து எந்த கம்யூனிட்டி எத்தனை பேர் அப்படின்ட்டு நமக்கு தெரியாது கண்டிப்பாக. ஸோ வந்து 1 or 2% some candidates வந்து கண்டிப்பாக வந்து உள்ளே வரலாம், வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ரைட்டா? ஸோ அதனால் 7ஆம் தேதி வந்து ஜனவரி 7ஆம் தேதி வந்து இந்த கேஸ் வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும். க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்து வந்து SI NOTIFICATION process தான் வந்து அடுத்து வந்து உங்களுக்கு வந்து மூவ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு SI NOTIFICATION process வந்து ஃபுல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வேகன்சி வந்து கிட்டத்தட்ட அந்த மெமோ நான் ஒன்று பாஸ் ஆச்சுன்னு சொன்னல உங்கள்கிட்ட, அந்த மெமோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1352 வேகன்சி அந்த மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. டிசம்பர் லாஸ்ட் வீக்கில் வந்து நோட்டிஃபிகேஷன் பிளான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மென்ஷன் ஆகி இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த கேஸ் 7ஆம் தேதி கேஸ் முடிஞ்சிடும். கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜனவரி மாதத்தில் நீங்கள் வந்து எப்போ வேணால் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் SI நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்க்கலாம். வேகன்சி கண்டிப்பாக வந்து 1352 இல்லாட்டி 52+ அந்த வேகன்சி தான் வந்து கண்டிப்பாக வரும். அதுலேருந்து வந்து வேகன்சி கம்மியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாமே வந்து ரெடியாக தான் இருக்குது. இந்த கேஸுக்காக தான் வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க, ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. 7ஆம் தேதி இந்த கேஸ் வந்து க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் ஆஃப்டர் வந்து உங்களுக்கு SI NOTIFICATION கண்டிப்பாக வரும். உங்களுக்கு ஜனவரி மிடில் டு ஜனவரி எண்டுக்குள்ளே வந்து கன்ஃபார்ம் வந்து உங்களுக்கு SI NOTIFICATION publish பண்ணிடுவாங்க, ரைட்டா? ஸோ அதே மாதிரி வந்து ஏஜ் பார் ஸ்டூடெண்ட் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்பவே வந்து கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கீங்க, கண்டிப்பாக வந்து புரிஞ்சிக்க முடியுது. நிறைய மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து மார்ச் மாதத்துலேருந்து வந்து ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, இல்லாட்டி போன வருஷம் ரிசல்ட்டில் ரிட்டர்னோ இல்லாட்டி ஓவரால் இருந்து வந்து நிறைய மாணவர்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இந்த SI NOTIFICATION எதிர்பார்த்து. ஸோ அதில் வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய மாணவர்களுக்கு வந்து டிசம்பருக்குள்ளே வந்துச்சுன்னா வந்து நீங்கள் வந்து SI exam எழுதிக்கலாம், அதை தாண்டி போச்சுன்னா வந்து ஏஜ் பார் ஆயிருவீங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய மாணவர்களை வந்து தவிச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதை பற்றி வந்து நம்ம விசாரித்த வரைக்கும், நம்ம சர்க்கிளை விசாரித்த வரைக்கும் ஸோ என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஜனவரி எண்டுக்குள்ளே, அதாவது ஜனவரி மிடிலுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு SI NOTIFICATION எப்போ வேணால் எதிர்பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வருஷம் என்ன வயது தளர்வு வந்து கொடுப்பாங்களோ அதே வயது தளர்வு தான் வந்து உங்களுக்கு ஜனவரி மாதம் உங்களுக்கு SI NOTIFICATION வரப்பையும் சேம் வந்து அதே வயது தளர்வு தான் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளிகபிளாக இருக்கும் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, ரைட்டா? ஸோ வந்து அதனால வந்து ஏஜ் பாராக இருக்க ஸ்டூடெண்ட் வந்து யாரும் வந்து கவலைப்பட தேவையில்லை. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் என்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும், அதே ஏஜ் ரிலாக்ஸேஷன் தான் உங்களுக்கு வந்து ஜனவரி மாதமும் உங்களுக்கு SI NOTIFICATION வரப்போ ஜனவரி மாதமும் அதே வயது தளர்வு தான் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யாருமே மனம் தளர வேணாம். தொடர்ச்சியாக வந்து எல்லாமே படிச்சுட்டே இருங்க. யாரும் வந்து படிக்காமல் வந்து கேப் போடாதீங்க. நீங்கள் படிக்காமல் நீங்கள் கேப் விட்டீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் நீங்கள் படிக்கிறது ஃபுல்லாமே உங்களுக்கு புதுசாக படிக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஸோ அதனால் உங்களோட கண்டினியூட்டிவாக வந்து மிஸ் பண்ணாதீங்க. அது வந்து நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, ஃபேமிலி சுச்சுவேஷனாலும் சரி, ப்ளஸ் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து டிலே ஆகிற சுச்சுவேஷன் இதனாலும் சரி, வந்து உங்களோட படிக்கிற கண்டினியூட்டிவை வந்து நீங்கள் தயவு செய்து வந்து அதை வந்து ஹோல்ட் பண்ணாதீங்க. ஹோல்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் மகன் நீங்கள் படிக்கிறது ஃபுல்லாமே உங்களுக்கு நியூவாக தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? ஸோ வந்து உங்களால் படிக்கவும் முடியாது. ஒரு சில பேர்லாம் வந்து புரியுது எனக்கு, இது மாதிரி வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறப்ப வந்து படிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் கூட நீங்கள் வந்து உங்களால் படிக்க முடியலன்னா கூட டெஸ்ட்டஸ் வந்து எதனாச்சும் வந்து டெய்லி ஒரு ஒரு டெஸ்ட்டு சும்மா அட்டன் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லாட்டி ஒரு ஒன் ஹவர் சும்மா வந்து புக் எடுத்து சும்மா ஒரு பார்வையாக வந்து மேலோட்டமாக பார்க்க கூட செய்யுங்க. இல்லாட்டி லைட்டாக வந்து வாட்ச் விடுங்க, ரீட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் வந்து சுத்தமாக வந்து புக்கே தொடாமல் இருக்காதீங்க. புக்கே தொடாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் படித்ததெல்லாம் மறந்து போகும். நீங்கள் அகைன் படிக்கிறது எல்லாமே நியூவாக தான் தெரியும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் வந்து பிக்கப் பண்ணுறது. அதனால் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தொடர்ச்சியாக படிங்க. உங்களோட கண்டினியூட்டிவை தயவு செய்து வந்து சிதற விடாதீங்க. இது அதை வந்து ஹோல்ட் பண்ணாதீங்க. ரைட்டா? ஸோ அதே மாதிரி வந்து இந்த வாய்ப்பு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்புப்பா. இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து இந்த ஒரு வேகன்சியோட அடுத்த நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்து வரவே வராது. நோட்டிஃபிகேஷன் வரும், இன்னொரு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு கூட அகைன் வந்து ரெக்ரூட்மெண்ட் போடுவாங்க. அப்படி ரெக்ரூட்மெண்ட் போட்டால் வந்து எத்தனை பேத்துக்கு வந்து ஏஜ் இருக்கும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து இந்த வருஷமே நிறைய பேர் வந்து ஏஜ் பார் தான் ஆகிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு SI NOTIFICATION வந்தாலுமே அப்போ வந்து மேக்ஸிமம் வந்து இதில் இப்போ படிச்சுட்டு இருக்க ஆஸ்பரன்ஸுக்கு பாதி பேத்துக்கு வந்து ஏஜ் வந்து கண்டிப்பாக இருக்காது, எல்லாமே அவுட் ஆகி தான் போயிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அது ஒன்று. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் நீங்கள் ஏஜ் இருந்தாலுமே இப்போ வர இந்த வேகன்சி, பல்கான வேகன்சி, இந்த 1350 வேகன்சி கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்நாளில் நீங்கள் எப்பயுமே நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இது வந்து உங்களுக்கு ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தயவு செய்து வந்து யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டீங்கன்னா அகைன் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நல்லபடியாக வந்து யூஸ் பண்ணிங்க. கடவுள் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு கஷ்டத்தை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த கஷ்டத்துக்கான ரிஃப்ளெக்ஷன் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக தான் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் வந்து எஸ்ஐக்கு படிக்கக்கூடிய ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம், நீங்கள் வந்து எவ்வளோ இந்த ஏஜ் பாரில் இருப்பீங்க, அது ஒரு இது. ப்ளஸ் வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன், நிறைய பேர் வந்து வேலையை விட்டு படிச்சுட்டு இருப்பீங்க. வேலையை விட்டு படிக்கிற மாணவர்கள் வந்து வீட்டில் வந்து ஃபினான்ஷியலாகவும் ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும். ப்ளஸ் வந்து வீட்லேயும் வந்து ஒரு சில வார்த்தைகள்லாம் வந்து ஒரு மாதிரி சொல்லி சங்கடப்படுத்துவாங்க உங்களை. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து எங்களால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த SI NOTIFICATION பப்ளிஷ் ஆகிறப்ப அந்த வேகன்சி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கஷ்டம்லாம் வந்து உங்களுக்கு வந்து பறந்து போயிடும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வேகன்சி வந்து வரப்போகுது உங்களுக்கு கம்மிங் நோட்டிஃபிகேஷனில். ஸோ அதனால் யாருமே மனம் தளர வேண்டாம். கண்டினியூட்டிவாக படிங்க, தொடர்ச்சியாக படிங்க, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட படிங்க. அவன் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, வீட்டில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, இன்னும் படிச்சுட்டே இருக்கியே, எடுத்துகிட்டே இருக்கியே அப்படி இப்படின்ட்டு 1000 பேர் வந்து 1000 பேசுவான். அதெல்லாம் வந்து காதுலேயே வந்து எடுத்துக்காதீங்க. பேசுகிறவன் பேசிக்கிட்டே இருக்கட்டும்.
நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் யூனிஃபார்ம் நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா பேசுனவனே வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு மாதிரி பேசுவான். உங்கள்கிட்ட பேசுறதுக்கே வந்து தயங்குவான். உங்களை பற்றி மற்றவன்ட்ட வந்து அவன் வந்து பெருமையாக பேசுவான். மச்சான் என் ஃப்ரெண்டு தான், என் ஃப்ரெண்டு தான்டா அப்படின்ற மாதிரி வந்து உங்களை வந்து ரொம்ப பெருமையாக பேசுவான். உங்கள் ரிலேஷனும் சரி, உங்கள் வீட்லேயும் சரி, எல்லாத்தையும் நான் காமனாக சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து எதையும் நினைக்காதீங்க. பாசிட்டிவ் வைபோட வந்து பாசிட்டிவ் எனர்ஜியோட வந்து படிங்க. ஒரு மோட்டிவேஷனாக வந்து படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு SI notification January middle to January எண்டுக்குள்ளே notification வந்துடும். VACANCY 1352 இல்லாட்டி 52+ VACANCY CONFIRM. இதில் வந்து எஸ்எஃப்ஓ அசிஸ்டன்ட் ஜெயிலர் இன்னும் வந்து இன்க்ளூட் ஆகலை. உங்களுக்கு வந்து அடிஷ்னல் நோட்டிஃபிகேஷனாக தான் வந்து இதை வந்து விடுவாங்க. ஓகேங்களா? வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.